கத்தோலிக்க சபை முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இயேசு ஒருவர் மட்டுமே உலக இரட்சகர் என்பதே அந்த அறிவிப்பு. இயேசுவின் தாய் மரியாள் நரகத்திலிருந்து உலகை மீட்பதில் இயேசுவுக்கு உதவினார் என்ற கோரிக்கையை போப் லியோவின் அலுவலகம் உறுதியாக நிராகரித்துள்ளது. இயேசுவே தனது சிலுவை மரணத்தின் மூலம் மனித குலத்தை மீட்டார் என்று வலியுறுத்தி கத்தோலிக்க சமூகத்தில் நீண்ட காலமாக இருந்து வந்த விவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. Mater Populi Fidelis, Mother of the Faithful People of God, அதாவது கடவுளின் நம்பிக்கையான மக்களின் தாய் என்ற பெயரில் வெளியான ஒரு சுற்றுமடலில் வதிகானின் மத கோட்பாட்டு அலுவலகம் மரியாளுக்கு இணை மீட்பர், கோ ரிடெம்ட்ரிக்ஸ் என்ற பட்டத்தை இனி பயன்படுத்தக்கூடாது என்று கத்தோலிக்கர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்த பட்டம் மீட்பரான இயேசு கிறிஸ்துவின் தனித்துவமான பங்கை மறைத்துவிடும் அபாயம் உள்ளது என்றும், இது கிறிஸ்துவின் நம்பிக்கையின் உண்மைகளை குழப்பமடையச் செய்கிறது என்றும் அந்த மடலில் கூறப்பட்டுள்ளது. அக்டோபர் ஏழு அன்று வெளியான இந்த ஆவணம் தற்போதைய போப் லியோவால் அனுமதிக்கப்பட்டு கார்டினல் விக்டர் மானுவேல் பெர்னாண்டஸ் என்பவரால் கையொப்பமிடப்பட்டது. இது தொடர்பாக வத்திக்கான் வெளியிட்ட மடலில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. மீட்பு மற்றும் கருணையின் அதிபதியை உலகிற்கு அளித்த தாய் மரியாள் மேரி தனது மகனுடன் சேர்ந்து துன்பப்படுவதற்காக ஒரு வாளால் குத்தப்பட்ட தனது தாய்மை இதயத்தின் வலியை காணிக்கையாகச் செலுத்தி சிலுவையின் அடியில் உறுதியாக நின்றார். அவர் கிறிஸ்துவுடன் ஒரு தனித்துவமான முறையில் இணைக்கப்பட்டவர். இது வேறு எந்த விசுவாசியையும் விட மிகவும் மேலானது. அவர் பெற்றுக்கொண்டதிலும் தூய ஆவியால் தன்னை முழுமையாக ஆட்கொள்ளப்பட நம்பிக்கை நிறைந்த தயார் நிலையுமே மரியாளின் ஒப்பிட முடியாத மகிமையாக அமைந்துள்ளது என்றும் மடல் தொடர்கிறது. இணை மீட்பர் என்ற இந்த பட்டம் பல தசாப்தங்களாக விவாதத்தின் மையமாக இருந்து வந்தது. சில கத்தோலிக்கர்கள் இதை ஒரு முக்கிய கோட்பாடாக, டாக்மா, அறிவிக்க கோரினர். ஆனால் இதன் எதிர்ப்பாளர்கள் இப்பட்டம் மரியாளின் முக்கியத்துவத்தை எக்ஸாஜரேட் படுத்துவதோடு பிற கிறிஸ்தவ பிரிவுகளிடையே கத்தோலிக்கர்களை தனிமைப்படுத்தக்கூடும் என்று வாதிட்டனர். முன்னாள் போப் பிரான்சிஸும் மரியாளுக்கு இணை மீட்பர் பட்டம் வழங்குவதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இக்கருத்தை முட்டாள்தனம் என்று குறிப்பிட்ட அவர், அவர் தனது மகனிடமிருந்து எதையும் தனக்காக எடுத்துக்கொள்ள ஒருபோதும் விரும்பவில்லை என்று கூறியிருந்தார். போப் பிரான்சிஸின் முன்னோடி பெனடிக்ட் எம் இப்பட்டத்தை எதிர்த்தவர். இருப்பினும் அவருக்கு முன்னிருந்த இரண்டாம் போப் ஜான் பால் தொன்னூறுகளின் நடுப்பகுதி வரை இந்த பட்டத்தை ஆதரித்து வந்தார். கார்டினல் பெர்னாண்டஸ் இந்த ஆவணத்தை சென்ற வாரம் ரோமில் நடந்த ஒரு மாநாட்டில் முன்வைத்தார். இந்த கற்பித்தல் திருச்சபையின் அதிகாரப்பூர்வ போதனையின் ஒரு பகுதியாகும் என்றும் அறிவித்தார்.